வளர்ச்சி என்ற சொல், வேலை வாய்ப்பு என்ற சொல் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கும். டெவலப், எம்ப்ளாய்மெண்ட், இது போன்ற வார்த்தைகள் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளில் விழும். ஆனால் எது வளர்ச்சி என்று கேட்டால் எவரிடத்திலும் இருந்து பதில் வராது. என்னரும் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகளே, இந்த நாடு தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. வெறும் அற்ப ஒரு 500,000 முதலாளிகள் வாழ்வதற்கு மொத்த நாட்டு குடிகளையும் நாசம் செய்கிறது. இங்கே வளர்ச்சி, வளர்ச்சி, இதை நுட்பமாக கவனிக்கணும். வளர்ச்சியை நோக்கி ஒரு நாடு போகிறது அப்படின்றால் ஒரு நாட்டின் குடிகளுக்கு அறிவை வளர்க்கும் கல்வி சரியாக, சமமாக, தரமாக தன் நாட்டின் குடிகளுக்கு அந்த அரசு கொடுக்கிறது. ஏழைக்கொன்று, பணக்காரனுக்கொன்று, உயர்ந்தவனுக்கொன்று, தாழ்ந்தவனுக்கொன்று இல்லாது எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை ஒரு அரசு கொடுக்கிறது அல்லது கொடுக்க முயற்சிக்கிறது என்றால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம். உயிர்காக்கும் மருத்துவம் அது மகத்தான சேவை, என் மக்களுக்கு தேவை என்ற நோக்கிலே ஏழை கொன்று பணக்காரனு கொன்று என்று இல்லாது இந்த நாட்டின் முதல் குடிமகன், இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற நிலையை உருவாக்குவது அது வளர்ச்சி. ஒரு நாட்டின் குடிகளுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது, தரமான குடிநீரை தர இயலாத அரசு அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும்.